நோக்கினான், அவளும் நோக்கினாள். சீதையை பார்த்துட்டு நேரா எங்க தெரியுமா போனான்? தனிமையா இருக்கிற இடத்துக்கு போனான். அப்ப ராமன் யோசிக்கிறான். எப்படி தெரியுமா யோசிச்சான்? இது நாள் வரைக்கும் என் மனசு வேறொரு பெண்ணுகிட்ட போனதே கிடையாது. இன்னைக்கு இவள்கிட்ட பேருக்கே, இவள்கிட்ட பேருக்குன்னா என்னவா இருக்கணும்? நிச்சயமா சீதை கன்னியாகத்தான் இருக்க வேண்டும். ஆகும் நல்வழி அல்வழி ஆகுமோ என் மனம். அப்ப பாகு போல் அந்த பைந்தொடி யார்? அவள் கன்னியே. சீதை கன்னியாயிருந்தா தான் என் மனசு போகுமே தவிர இல்லைன்னா ஒரு பெண்ணுகிட்ட என் மனசு போகாதுன்னு மனசுனால தூய்மையாக இருக்கிற ராமன் வேறொரு பெண்ணிடத்தில் பரிகாசமாக பேசியிருக்கிறானே என்றால் அது நிச்சயமாக மனத்தளவிலே பேசியிருக்க மாட்டான். வாய் அளவிலே தான் அந்த வார்த்தை வந்திருக்குமே தவிர ராமனுடைய மனத்திலிருந்து அந்த வார்த்தை வரவில்லை என்பதுதான் உண்மை. நம்ம மனசால பேசல, வாயால பேசலாம். என்ன ஏதோ சந்தேகம் இருந்தா கேட்கலாம். உங்களுக்கு எதை கேட்கணும்னு தோணுது?
அதாவது நீங்க பேசுறதுலாம் சந்தேகம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஏன்னா நான் அவ்வளவு தெளிவா பேசுறேன்.
நீங்க இல்லை இல்லை நீங்க என்ன சொல்றீங்க? மனத்தால பேசல, வாயால தான் பேசினான்னு சொல்றீங்க. எல்லா வகையாலும் தூய்மையாக இருக்க வேண்டும். அதுதானே வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அது சொல்லாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், மெய்யாக இருக்கட்டும், எல்லா வகையிலும் தூய்மையாக இருப்பதுதான் நேர்மை. இன்னும் சொல்ல போனா தசரதனை பற்றி ராமன் சொல்லும் போதே என்ன சொன்னா, நந்தா விளக்கணைய நாயகனைய பாட்டுல வாய்மைக்கு யார் உளரோன்னு கேட்டான். அப்படிப்பட்ட வாய்மை பேசுகிற தசரதனுடைய மைந்தனாகிய ராமன் தான் இப்படி பேசியிருக்கலாமா? திருமணம் ஆகாதவன் என்ற நிலையிலே பேசியிருக்கலாமா? அது தவறு.
நீதிபதி அவர்களே, வந்து நிற்கிறவ யாரு? வஞ்ச மகள். நீங்க தான் சொன்னீங்க, பஞ்சி ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவ மணங்க செஞ்சவிய கஞ்ச நிமிர் சீரேடியலாகி அம்சொல்லில மங்கையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்ச மகள் வந்தாள். வந்து நிற்கிறவள விஷம். அந்த வஞ்ச மகள்கிட்ட பேசும்போது இவன் என்ன தெரியுமா பண்ணான்? அந்த வஞ்சத்தை என்ன பண்றது? முள்ளை எதுல எடுக்கணும்? முள்ளால தான் எடுக்கணும். வஞ்ச மகள்கிட்ட எப்படி பேசணும்? வஞ்சமா தான் பேசணும். அவள்கிட்ட போய் நல்லதா பேசுறது? சார், யார்கிட்ட எப்படி எப்படி பேசணுங்கிறதும் வாய்மை தானே. யார்கிட்ட எந்த விதமா நடந்துக்கணுங்கிறதும் வாய்மை தானே. அப்ப ராமன் என்ன நினைக்கிறான்னு கேட்டா, என்னுடைய நோக்கம், நான் வந்ததனுடைய நோக்கம் ராவணன் என்ற அரக்கனை அழிக்க வேண்டும். இது நாள் வரை ராவணனை என்னால் பார்க்க முடியவில்லை. நான் ராவணனை பார்க்க வேண்டுமானால் அதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிற ஒருவளோடு நான் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேங்கிற காரணத்தினால்தான் சூர்பனகை கிட்ட அப்படி பேசினானே தவிர வேறு எந்த காரணமும் இல்லை. ஏன் தெரியுமா? இதை அவனே சொல்றான். யாரு? கம்பனே சொல்றான். வந்திருக்கிற சூர்பனகை யார் தெரியுமா? நீல நிற மாமணி நிருதர் வேந்தனை மூல நாசம் பெற முடிக்கும் மொயம்பினாள்.
வேற யாரும் வந்து ராவணனை அழிக்க வேண்டாம். யார் அழிச்சிருவா தெரியுமா? இந்த சூர்பனகையை அழித்து விடுவாள். அதனாலதான் பின்னாடி புலம்புகிற பொழுது புலம்புனா, அன்றைக்கு அந்த சூர்பனகை இழந்த மூக்கு இருக்கு இல்லையா, அந்த மூக்கு தானே ராவணனுக்கு யமனாக வந்து வாய்த்திருக்கிறது என்று சொன்ன காரணத்தினாலே என்னை பொறுத்தவரையில நான் இப்படி சொல்கிறேன், ராமன் எதற்காக வந்தானோ அதை மறந்துவிட்டு பதிமூன்று ஆண்டுகள் இருந்தான். சூர்பனகை எப்பொழுது வந்து ராவணன் தங்கை என்று சொன்னாலோ அப்பொழுதே முடிவு செய்து விட்டான், நான் வந்தது அரக்கனை அழிப்பதற்காக, என் பிறவி நோக்கம் அரக்கனை அழிப்பது, அதற்கு இவள் வழி ஏற்படுத்தி தந்திருக்கிறாள் என்ற காரணத்தினாலே தான் வந்ததன் நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக சூர்பனகனிடத்திலே அப்படி பேசினானே தவிர அவன் விரும்பி அப்படி பேசவில்லை என்பதுதான் என்னுடைய மறுப்பு.
இந்த முதல் வழக்கு இந்த அளவில் நிறுத்திக்கலாம். நிறைய வழக்கு போட வேண்டியிருக்கு. எவ்வளவு முடியுமோ அவ்வளோ வழக்கு சீக்கிரமாக போட்டு.